என்னதியா?
எங்கிருந்து தருவான்?
ஏன்
இருந்தா தானே தருவான். இல்லையே.
ஏதோ தரேன் தரேன்னு சொல்லி
தள்ளி தள்ளிருப்பான் குழந்தை மேல.
அட போ, ஏண்டா ஆத்தாவுக்கும் பொண்ணுக்கு வித்தியாசம் உனக்கு?
புடியம்மா கம்முனு புடியம்மா.
நான் நான் தரேன் தரேன் அப்புறமா தான் தரேன், இப்ப தரேன்றேன்.
மாப்பிள்ள மாமியார்.
தளபதியாரே, மாமியாரா? டேய், இங்க பாத்தியா, நான் இன்னும் பெண்ணு கூட பார்க்கல. ஆனா மாமியார் ரொம்ப அழகா இருக்காங்கடா.
ஆமா ஆ சரி, இந்த
மாமியார் கையில தாலி கட்டிட்டுமா?
அடா படுபாவி.
பாரு, அத்தை வந்து காது கொஞ்சம் மதுசம், அதனால ஓ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு டைம் கட கட கடன்னு கூடு.
ஏண்டா அப்படி கூப்பிட்டு அவங்க மனசு கஷ்டப்படாத, மரியாதை குறைவா இருக்கும்.
ஒரு முறையும் கிடையாது. ஓ அத்தை.
ஏண்டா மாமினே கூப்பிட்டுருண்டா?
ஆ மாமின்னு கூப்பிட்டா இங்கிலீஷ் தெரியாது.
ஓ அத்தனை கூப்பிட்டா அவங்க தப்பா நினைப்பாங்க.
ஓ அத்தைன்னு தமிழே கூடு, கஷ்டப்படாது.
மனசு கஷ்டப்படாதா?
கூடு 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 கூடு.
ஏண்டா சொன்னா கேளு, வேணாடா. ஓ அத்தை, நான் கூப்பிடுற மாதிரி தான் கூப்பிடுவேன், பொறுமையா.
ஆ ஆ ஒன்று வேகமா. ஆ கட கட கடன்னு.
ஓ அத்தை, ஓ அத்தை, ஓ.
ஓ அத்தை,
டேய் டேய் டேய், கொண்டு போய் கொண்டு போடா.
அவ்வளவுதான்.
மருமகனே, உனக்காக என் மகள் இருக்கிறா.
ம்
அவ தான் உனக்கு பொருத்தமான ஜோடி.
ஆ
அப்படியே ஆயிட்டா சார்.
துபாய்
அண்ணா
மணமகளே
வலதுகால எடுத்து வச்சிவா, உணவிருக்கும் குணமகளே வா வா, உன் கால எடுத்து வச்சு.
மா கையெழுத்து கும்பிட்டுக்குமா, இருப்பியோ அறுத்துட்டு போடியோ,
இப்பதான் மணமேடையில கால் வைக்கிறேன், என்ன போய் அறுத்துட்டு போயிடு சொல்றியடா.
இருப்பியோ மூணு நாத்து போடியோ, உட்காருமா.
ஆ வாலிப கண்டடா, வர வர்றேன் வர்றேன், நேரம் வர போடா.
ஆ மேல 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 மேல.
மாலை வைக்கிறதுல என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. அறுபது அறுபது அவங்களுக்குலாம் அறுபது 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 உங்களுக்கு அறுபது எனக்கு மாலை வாங்கி மாலை உங்க மாலை உங்க டவுது பேசுகிறீங்களா?
டேய், அங்க இருந்து பாடுறா, அங்க இருந்து பாரு. டேய் டேய், அங்க இருந்து பாரு பாரா. டேய், அங்க இருந்து பாடுறா.
என்னடா இது? என்ன அங்க இருந்து பாருடா, வாங்கி வைக்கிற மாலை எங்கடாட்டுமா போறீங்க? ஏன்னா உங்க அறுபதுல வயிற்று சோத்துங்களா பீத்துங்களா? எப்படியா பசங்களா மாலை இல்லாத ஜவுளியா பசங்க டவுது பேசிக்கிறீங்க உள்ள. நீ அவ்வளோ கேவலமா நானு என்ன அவன் வயசுல பேசிக்கிறீங்க? ஓட்டா விட்டாடு வச்சுக்க, செவுல அவுளுவாங்க, அதுல பிஞ்சில ஊதான். தேவடியா பையா யாரு வச்சுடா? டே வக்கீல தேவடியா பையா வக்குகிறாடா உனக்கு போய் வைக்க வக்கீல தேவடியா பையா கல்யாணத்துக்கு வந்து என்ன கேள்வி கேட்டீங்க? டேய் குடும்பத்தோட போறீங்களா? ஒரு இடம் தான் போய் வச்சுக்கிறடா நீ, ஒரு இடமா போய் வச்சுக்கிறடா நீ. யாருக்கிட்ட வச்சுக்கிற? பொண்டாட்டி புள்ள மொத்த பேர் இட்டு போற. ஒரு காது குத்துறது சீமந்தம் காரியம் எல்லாத்துக்கும் இட்டு போற. ஒரு ரூபாய் மொழி வைக்க மாட்டேன் செவடியா பையன். இவன் மட்டும் என்ன கேளுங்கடா. ஓட்ட மீச பெருசா வச்சுக்கிற இவனாடா நீ? டேய், உனக்கு மீச தானே பெருசு. எனக்கு என்னடா பாக்குற? என்ன பாக்குற? மத்த வேற எவன்டா வச்சுக்கிறா? மதிப்பு மரியாதை தெரியாத பாக்குறா. ஊர்ல எனக்கு எவ்வளவு நல்ல பேர் தெரியுமாடா? வக்கீலால செவடியா பையன். நீ என்ன கேள்வி கல்யாணத்துக்கு வந்துட்டு? ஏய் ஏய் உனதானா சொல்லிக்கிறேன் தேவடியா பையன்.
யாரா குடும்பத்தோட போய் வந்தவன்?
பகல்ல சொல்ல முடியாது, இப்பதானா சொல்ல நல்ல சந்தர்ப்பம்.
ஏண்டா டேய், அங்க யாருமே இல்லடா.
யாரும் இல்ல செவடியா பையன் அங்கதான் பாரு, உனக்கு தெரியாது. செவடியா பையன் வக்கல செவடியா பையன். டேய் ஊடு கொடுத்துட்டு போன எவ்வளோ செலவு பண்ணுவ? எவ்வளோ செலவு பண்ண? ஒரு இருபது பேருக்கு பத்து கொடுத்து வக்கீலடா உனக்கு. பத்திரிக்கை வக்கீலா செவடியா பையன். பத்திரிகை வக்கீலடா. சரி பத்திரிகை பேரா ஒரு ஐயரு கூப்பிட்டு கணபதி ஹோமம் பண்ணி குடும்பம் வக்கீலடா உனக்கு. வக்கீல நீ எங்கேயோ ஊரு ஊரா போயிட்டு ஆட்டம் ஆடுறதுக்கு முன்னாடி சாம்பிராணி போக போட்டு வீட்டுக்கு போறா. நீ பேசுற செவடியா பையன் வந்து உங்களை பேசாதடா. நீ உனக்கு என்னடா பேச தகுதி இருக்குது?
யாரா அப்படி குடும்பம் போனவன்?
உனதானா சொல்லிக்கிறேன் செவடியா பையன். வாடா ஏன்டா நீ பாத்துக்கிறா? இப்பதானே சண்டை பிடிச்சி சொல்லுவான். போய் போய் சொல்ல முடியாதுடா.
யாரு காரணமா?
அங்கே என்ன பாக்குறா?
டேய், அங்க யாருமே இல்லடா மச்சான்.
சரி விடு விடு.
ஆ ஆ
உள்ள தமிழ் ரூம்ல அந்த இருளுக்காங்க காட்டு திரியிறானுங்களா?
ஆற யார கண்மாட்டி கல்யாணத்துல உருளைக்கிழங்கு கேட்டிருப்பான்டா.
உருளைக்காங்க.
அது வாரி வச்ச பாரு கரண்டி கரண்டியா, அதை கேட்டிருப்பான்.
ஆ அதுக்கா இல்ல மாலை எனக்கு உன் மாலை.
சரி
டேய் என் வாயில பேசு பாரு.
டேய் உர்றா உர்றா உர்றா, எவனோ கேட்டிருப்பான் குடிக்கார, எவனோ
உன் முகத்துக்கார விடுறான் அவனை.
ஏய், ஏதோ பொம்பளை குரல் கேக்குதுண்ணே.
கேட்டிருப்பான்டா, உர்றா. அதெல்லாம் பெருசா நினைக்கிறேன்.
பொம்பளையா? அவன் அவன் என்ன பண்றான்?
உர்றா உர்றா. ம்
பொட்டை பையனை விட்டு அடிக்கிறான். பொட்டை பையன் அவன் ஆம்பளையா இருந்தா நேரில் வந்து என்ன அடிக்கணும்? பொம்பளை விட்டு அடிக்கிறான். பொட்டை பொட்டை பையன்.
டேய் குடிகார யார்?
உன்னைதானா கேட்டுக்கிறேன். நீ நேர்ல பேசுடா. ஏன்டா பொம்பளை விட்டு வந்த? பொட்டை வாடா வெளியா.
ஏண்டா அங்க எந்த போட்டியும் இல்லையாடா?
இப்பதான் கேட்கணும்.
எல்லாம் பின்னால போட்டுக்குதுங்கடா. சரி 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 விடு, அதெல்லாம் கோவப்படாத விடு.
உனக்காக தான் உனக்காக தான் உருளை சொல்றேன்.
உருளைக்கிழங்கு தானே கேட்டா விடு. சரி விடு,
பொட்டை பையன்
சரி விடு.
ஏடா, மாலை எத்தனை வர போன என்ன சண்டை?
ஆ
வேறத்த மோதிரம் போடாது. ஆ சொல்லு.
ஏடா, மாலை எத்தனை வர போன ஏன் சண்டை போட்டுன்னு வரா?
ஏ பங்காளி, மாலைக்கு பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ஆ என்ன?
திருவிழா டைம் அங்கங்கே மாலைங்க, கல்யாண டைமு மாலையே இல்லைப்பா.
ஆ சரி.
காஞ்சிபுரம் வந்தனா மாலை அங்கேயே அந்த பூக்கடை சத்தத்தில் மாலையே கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
அந்த ஒய்முத்து மாலை கூட இல்லைன்றான்.
ஆ ஆ
சரி என்ன பண்ணுறது, மாலையெல்லாம் கட்டி போனா அப்படியே கொடி நடையாக நடந்து இந்த கூத்துறமேடு வழியாக வந்தேன்.
ஆ ஆ ஆ
இந்த கூத்துறமேடு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய பெஞ்சு போட்டு படுக்க வச்சுட்டு வெள்ளை வேஷ்டி மேலே போட்டு ஒரு பெருசாக போடுது மலை போல மாலை இருந்துச்சுப்பா.
ஆ ஆ ஆ
ரெண்டு கஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த கல்யாணத்து முடிய அந்த கூத்துறமேடு கேவன் கேட்டாலும் கேட்பாரு.
டேய், எவனோ பொணத்து மேலே இருக்கிற மாலை ஆடி கல்யாணம் முடிப்பானா?
சரி இப்போ காஞ்சிபுரம் பஜாருக்கு போகிறோம்.
சரி
லைனாக கட்டி வச்சு தொங்க வச்சுக்கிறேன்பா.
சரி.
இது சாவுக்கு போகிறது, இது கல்யாணத்துக்கு போகிறது. அவன் எழுதி ஒட்டியாக வச்சுக்கிறான்.
இல்லை லூஸ் பண்ணுமா?
நம்ம தான் வாங்கி லூஸ் பண்ணிக்கணும். எப்படியா பையன்?
வாயில வச்சுக்கிறேன் உன்னை.
யாரா அது பொம்பளை குரல் கேக்குதாடா?
வாடா வாடா கம்முனு அவனை இப்போ எதுன்னு
சரி ஏதோ ஒன்று மாலை எடுத்துட்டு வந்துட்டா.
ஏன்னா அவரு வந்துட்டும்பா.
ஆ கெட்டி மேல மாட்டோம்.
டேய் டேய் இருடா. நான் யாரு?
என்ன சரி,
இந்நாட்டு இளவரசன். ஐயர் இல்லாம தாலி கட்டினா நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? ஐயர் இருந்தாதான் தாலி கட்டுவேன்.
ஐயர்ல தாலி கட்ட மாட்டியா?
முடியாது, கட்ட முடியாது.
ஐயர்ல தாலி கட்ட மாட்டா. இப்போ இசு முறையோட ஐயர் வச்ச தாலி கட்டிங்கிறா.
டேய் கீழ் வரப்பு மேல் வரப்பு வித்தியாசம் கிடையாதா?
எல்லா வெறுப்பும் தான் மோய போயினுங்குதியா.
அதெல்லாம் நீ சொல்லாத. ஐயர் இருக்கணும். ஐயர்
ஏ
யாரு கூட்டு வர போற?
இருந்தாதான் தாலி கட்டுவேன்.
ஐயருக்கு அட்வான்ஸ் கொடுத்தா ஐயர் வாங்கி போய்.
யாரு கூட்டு வர போற?
டேய்
என்ன சந்தோஷம்? ஐயரேதா?
ஐயர் செத்துட்டாரா?
அட நல்லா தானே இருந்தாரு.
நல்லா தான் பார்த்தாரு. கை கொடுத்து கூட்டினாந்துனா வாயில போனா மாலை கடன் வாங்கி அந்த ஆளுக்கு எனக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ ஆ
தரக்கிணறு காலை விட்டா பட்டுன்னு வந்து பொட்டுன்னு செத்துட்டாரு.
ஏடா கூட வந்து கை கொடுத்து காப்பாற்ற கூடாதா?
சத்தியமா அவனை தூக்க மாட்டேன். நானே கல்லு தூக்கி போய் சாவச்சிருப்பேன்.
அது ஏன்டா கடன் கொடுத்த
ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டான். வட்டி கூட முதல்ல கூட போட ஒயின் சாப்பாடு வந்து கேட்கறான் பாரா.
கடன் கொடுத்தவலாம் கூட இருந்து வாங்கி கொடுத்தவன்.
சாவணும் முதல்ல அவன் சாவட்டுனா.
சரி இப்போ ஐயர் மந்திரம் இருந்தா தான் தாலி கட்ட.
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
ஐயர் மந்திரத்தை நான் சொல்லிட்டு போற விடு. எனக்கு எப்படி தெரியும் கேக்குற? எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல எங்க அப்பா போயிட்டார்.
ஐயோ பாவம்.
புண்ணியமா மேலே போய் சேர்ந்துட்டார்.
சரி.
அன்னிலேருந்து எங்க அம்மா ஐயர் விட்டு ஆத்துக்கு வேலைக்கு போனாங்களோ, ஐயருக்கு அம்மா கனெக்ஷன் ஆச்சோ அப்படியே நின்னுட்டு.
ஏ ம் அதான்டா நாட்டு மக்களை காரி துப்புறாங்க.
ஏன்னா ஓ மரியாதை கட்டு போடுவான்.
ஐயர் உங்க அம்மா வச்சிருந்திருக்கான். ஐயர் உங்க அம்மா வச்சிருந்திருக்காங்க. வேற என்ன?
அம்மா கேடு கட்ட குடுமா குடுமா அம்மா கேவலமா பேசுறா.
வேற வேற என்ன?
அம்மா கேடு கட்ட குடுமா குடுமா.
வேற என்ன?
ஐயர் எங்க அம்மால வச்சிருந்தான்.
வேற சொல்லு.
ஐயர் எங்க அம்மால வச்சிருந்தான். எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தாங்க.
ஏய், அப்படின்னா நீ கிராஸா?
இல்ல நாட்டு பாசு பூடி அப்பாடா.
சரி ஐயர் மந்திரம் சொல்லுப்பா.
ஆ
அண்ணா யாரு வச்சு போட்டா நீ மந்திரம் கல்யாணம் ஆகட்டும், கல்யாணம்.
சரி யாருன்னா யாருன்னா வச்சுக்கிட்டா நீ மந்திரம் சொல்லு சாமியார.
ஆரம்பிச்சிடலாமா?
சரி சாமி,
ஆஹா ஓஹோ ஓம் சுக்லாமிரதம் சசிவர்ணம். ஆமா சாம்பல்ல தட்சணை வச்சாதான்.
தட்சணை வைக்கிற சாமி உனக்கு எல்லா தட்சணை உண்டு. பிள்ளையாராண்ட வைக்கிறது, சசிதான வைக்கிறது எல்லாம் உனக்கு உண்டு. நீ செய், மந்திரத்தை சொல்லுங்க.
ஆஹா இப்ப தட்சணை இல்லாத வேலை ஆகாது.
வைக்கிற சாமி காலையில உனக்கு அவுத்திக்கீரை, பச்சை அரிசி, கத்திரிக்காய், பூண்டு, தக்காளி. என்ன என்ன கேட்டீங்களா?
மண்டை பேதுக்கணுமா?
என்ன செங்காயத்தான் கொடுங்க.
டேய், என்ன நடக்குது? இது கல்யாணம். நீ சொல்றதெல்லாம் எங்க கொடுக்கறது? எதுக்கு?
எங்க எங்க கொடுக்குதா?
கொளத்தங்கரையில வந்து ஆத்தாண்டியோ எங்கேயாவது போய் அரிசி அவுத்திக்கிற காய்கறிலாம் கொடுக்கறது வந்து எதுக்கு தெரியுமா?
ஆ ஆ ம் ம் எதுக்கு
ஒருத்தர் செத்து ஒரு வருஷம் ஆனா தான் நினைவு நாள் தவசம் அன்னைக்கு தான் கொடுக்கறது.
தோசத்தை கொடுக்குறதா?
ஆ
உனக்கு எப்போ வரும் தோசை? கொடுத்துடலாம்.
ஏய் கம்முன்னு.
கொடுக்குறேன் கொடுக்குறேன். ம்
ஆஹா ஓஹோ ஓம் சுக்லாமிரதம் சசிவர்ணம் பெண்ணாண்டா குஞ்சு பாக்கணும்.
டேய்
டேய் டேய் வெக்கத்துல தலை குனிஞ்சு பாத்துடா.
ஆ குனிஞ்சு பாக்குது. ஆஹா ஓ தாம்பா இல்ல தட்சணை தான் மறுபடியும்
அதான் முதல்ல சொல்லிட்டேன். லட்சணம் கோயிலுக்கு வந்து கண்ணு கொடுத்தா தரணும்.
கூட கூட
டேய் டேய் தட்சணையா காலையில தரேன்.
ஆ எப்பா
தரண தரண தரண.
காலையில தரேன்.
ஐயர் காட்ட மாட்டோம் ஆயிரம் ஐநூறு வைக்குது, நாங்கள் காட்ட இருபது ரூபாய் வைக்கிறதா?
சாமி மந்திரத்தை எப்படி சொல்றேன் பார்த்துட்டு கொடுக்கணும் சாமி.
அது ஒரிஜினல் ஆயிருக்கு.
ஆ அப்போ ஒரிஜினல் ஐயர் வைக்கணும் சார்ஜ் வச்சுட்டாங்க.
ஆ சாமி சாமி
ஐயரே உட்காருங்க உட்காருங்க.
ஐயரா.
சொல்லுமா, விடு விடுங்க.
வேற ஐயர் கூட இல்ல.
என் முகத்தை பாருங்க, என் முகத்தை பாருங்க. இன்னும் ஒரு கடமை காத்துங்க பாருங்க.
உன்னால தான் நான் இப்போ
ஆமா, என்னால் தான் நீ சொல்லு சாமி, உனக்கு எல்லாம் நான் செய்யறேன்.
ஆ என்ன என்ன செய்வா?
லட்சணம் கொடுத்து ம்
ஆரம்பிச்சலாமோ? ஆஹா ஓஹோ. ஓம் கௌசல்யா ராம பூர்வ சந்தியா சபர்த்ததே.
யாரு சப்பத்தது?
குறுக்கு பேசுனா
அவனா அடிக்கிறான்.
குறுக்கு பேசுனா எனக்கு மந்திரம் வரான்னு சொல்றேன். அவனாண்டே குறுக்கு தலைமையில அடிக்கிறான்ல.
நீ தலைமையில அடிக்கிறா.
கம்முனு உட்காரு. ஞாபகம்
நான் தான் தெரியாத மந்திரம் ஏதோ ஒண்ணு குட்டா சொன்னீங்கன்னா அவன் கூட கூட பேசுறான்.
உன்னை விட்டா வழி இல்லை. கம்முனு கம்முனு ஞாபகம்.
கம்முன்னு நான் எதில் விட்டேன்?
விட்டதான் விட்டாயிர
ஆ அப்ப ஆரம்பிச்சிடலாமோ? ஓம் கௌசல்யா ராம பூர்வ சந்தியா சபர்த்ததே. கௌசல்யா கௌசல்யா நேற்று கௌசல்யா இன்னைக்கு தாலி அறக்க போறாங்க.
ஐயரே கம்பெனி ஐயரே போட்டு அடிக்கிற நீ.
அப்ப நீ கம்முன்னு இருந்தா தான்
ஏ கம்பெனி இல்ல.
இப்ப எதில் விட்டேன்?
விட்டதான் விட்டாயிர
ஆ ஆயனமா ஆயனமா. ஓம் திங்கள் ஆயனமா செவ்வாயமா.
விட்றா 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 போடா விட்றா விட்றா. டேய் அவன் சின்ன பையன்டா, அவன் சின்ன பையன். டேய் அவர் யாருடா?
ஏய்
எங்க மாமாடா. டேய் உனக்கு வேலை வர பையன் நீ.
நான் என்ன அவன் அந்த மாதிரி தான்.
என்னடா
ஏய் மந்திரம் சொல்ற போடா.
அவங்க யாரு பேசுறாங்க? என் பேச்சு
ஏய் கம்பெனி
டேய் உக்காரா குட்டி.
ஆ ஆ இப்போ எதில் விட்டேன்?
விட்டதான் விட்டாயிர. என்ன படுபாவி ஆயிரம் தெரியல இவன்.
ஆ ஆயனமா ஆயனமா. ஓம் திங்கள் ஆயனமா செவ்வாயனமா புதாயனமா ஓ வியாயனமா வெள்ளி.
இதான் மந்திரமா?
ஓ
இதான் மந்திரமா?
ஐயோ கட்டாய் போச்சு.
கம்முன்னு சொல்லு. ஏய் கம்முனுடா.
ஏடா என்னதான் பண்ண இல்லையா? அதான் சாப்பிடுற இல்லடா கம்மியாடா.
முதுகு மேல அடிக்கிறியா?
கம்முனுடா, மந்திரம் மந்திரம் போடுவோம்டா. இப்ப ராவு காலம் வரப்ப தாலி அறுத்து போன அதுக்குள்ள.
ஐயோ அட பாவி.
ஐயே, இப்பதான் என் பொண்ணுக்கு கல்யாணமே நடக்குது.
ஐயோ ஐயோ.
நல்ல வார்த்தையே வராது அவரு கயிற.
ஆ இவன் ஐயரு ஐயரு பிடிச்சி பீடையா தெரியல.
தாலி கண்ணு கம்முனுடா.
சாமி சொல்லு சாமி, எதுவாக இருந்தாலும் கோச்சிக்காத.
ஆ ஓ மாயனமா மாயனமா.
எம்மா உயிர ஒரு ஐயரு திட்ட மாட்டேன் இல்லாத
ஏன் உனக்கு ஏட்ட மாட்டேதா?
எல்லாம் தயிரும் நெய்யும் சாப்பிட்டு எப்படிக்கிறான் பாரு.
ஓ மாயனமா மாயனமா. ஓம் திங்களாயனமா செவ்வாயனமா புதாயனமா. ஓ ஆமா பங்கெல்லாம் மீச எடுத்துட்டு வாங்க வா.
காரியமா நடக்குது, காரியமா எங்க?
நீ தப்பா நினைக்காத.
ஆ
இப்போ திருமணம் நடக்குது, போட்டோ பிடிக்க போறாங்க.
ஆ ஆ
என்ன மாதிரி தாடி ஆடு இருந்தா அசிங்கமா தெரியும்.
அசிமா இருக்கு.
அதனால எல்லாம் ஷோ பண்ணிட்டு வர சொல்றேன்.
சார் சார் சார்
பெண்ணாண்டா ஷோ பண்ணிட்டாலும்
ஐயோ என்னது
மாப்பிள்ளை நம்பர் உன் செல்லு ஷோ பண்ணிட்டியோ?
மாப்பிள்ளை நம்பர் நான் எப்பவும் சேவ் பண்ணிட்டேனே.
ஷோ பண்ணி பிளாக் லிஸ்ட்ல போட்டுரு. இப்ப நான் ஏதோ தான் விட்டேன்.
விட்டதான் விட்டயிர.
என்னடா? ஓ மாயனமா மாயனமா. ஓம் திங்களாயனமா செவ்வாயனமா புதாயனமா ஓ வியாயனமா.
அவங்க நேற்று விட்டுட்டு சொல்லிக்கிறாங்க, நீ ஆனா நேற்று போய் விட்டுட்டு வந்தா காரி முடிச்சு போயா.
ஐயரே, என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம ஏன் அடிக்கிற சொம்மாட்டியா?
இப்பதான் ஏதோ சொல்லிக்கிறான். நேற்று விட்டா நேற்று விட்டா நிக்கிறான் தான்.
செவ்வாயில விட்டனா? ஓம் செவ்வாயனமா ஓம் புதாயனமா ஓம் வியாயனமா ஓம் வெள்ளி.
ஏன் கம்பெனி விட்ட?
ஏம்பா பங்கெல்லாம் சொந்தம் கட்டிக்கிட்டீங்க.
சாமி என்ன என்ன வார்த்தை? என்ன மந்திரமா இருக்கு.
அக்கா இந்த ஐயர் வேணாவா? தெருத்தப்பால தெருத்தப்பால.
தட்டுடா பையனுடா.
ஆட பாவி. ஐயோ எனக்கு பொழப்பே முடிஞ்சு போச்சுடப்பா.
சைலன் சைலன் உங்களுக்கு ஆயிரம் மாமா சைலன் குடி கம்முனு. ஆயிரம் மாமா மந்திரம் செட் ஆகல. ஓயனமா மந்திரம் சொல்றேன் பாரு. ஓயனமா ஓயனமா ஓயனமா. என் கம்பெனி உரிமையாளர் மனோகர் அவங்க மேல நான் ஓயனமா. என் கம்பெனி ஆசிரியர் பெருங்கட்டூர் கங்கா அவங்க மேல நான் ஓயனமா.
என் கம்பெனி மருதங்கார யுவராஜா ஓயால நான் ஓயனமா. என் கம்பெனி பெட்டிக்காரன் ஷாலினா உம்மால நான் ஓயனமா. என் கம்பெனி கதாநாயகன் கூத்திரமேடு திவாகர உம்மால நான் ஓயனமா. என் கம்பெனி வில்லிவாச ஆடக்கூடிய பிரித்திகா தன்ற பிரித்திகா உம்மால நான் ஓயனமா. என் கம்பெனி மற்றொரு கதாநாயகன் பீட்டர் உம்மால நான் ஓயனமா. என் கம்பெனி கதாநாயகி பள்ளி ஏழு மலை அவங்க உம்மால நான் ஓயனமா. என் கம்பெனி மகாராணி வேசாடி கூட முருகனந்திரன் ஏழு மலை அவங்க உம்மால நான் அஞ்சு டைம் ஓயனமா. எங்க அம்மால எவனை ஓய கூடாதா?
டேய் ஏன்டா
எங்க அம்மா சொல்ற எங்க போடுங்க பத்தினி படவட்டா ரேணுகம்மாள் தாத்து கொண்டு வச்சுக்கிறான்.
எப்படிடா? ஆ.
ஆஹா கேக்கலையா?
சரி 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 சரி.
இரு இரு இருங்க இருங்க, யாரும் பயப்படாதீங்க. அம்மா மயக்கமா இருக்கிறாங்க.
வாடி கூப்பிடு.
பாட்டியே
ஆ.
வா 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 வா. பாட்டி பாத்து உட்காரு. பாட்டி பாத்து.
மெதுவா மெதுவா உட்காரு பாட்டி.
பாட்டி என்னன்னு பாருங்க பாட்டி.
பாப்பா தள்ளுமா தள்ளுமா.
பாட்டி என்ன பாருங்க பாட்டி, பயமா இருக்கு பாட்டி.
கண்ணு பட்டு செல்லம் பார்த்து சொல்றேன்.
பாருங்க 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 பாட்டி.
அதுதான் ஆயா வந்துக்கிறோம் பட்டு குட்டியா.
சொல்லுங்க
ஏய் ரெண்டு நாடி ஓடுதுடா.
எங்க காஞ்சிபுரத்துக்கு ஒன்று இழுப்பு ஒன்று ஓட்டா.
ஐயா எங்க ஐயா நீ
பட்டு சந்தோஷமா செய்யப்பா.
சொல்லுங்க. என்ன என்ன என்ன?
நீ அப்படா போற சாமி. மூணு மாசம் மாசமா இருக்கிற கருப்பி பாப்பா கூட தம்பி ஆயோ பாரு.
ஆஹா, சந்தோஷமான செய்தி.
ஆய கண்ணு தெரியல, ஆயோ பாரு.
பாரு.
பாப்பா சந்தோஷமான விஷயம்மா.
என் அம்மா அப்பா சாமி மூணு மாசம் மாசமா இருக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
மன்னனே சந்தோஷமா இருக்கிறேன்.
அப்படியா?
நீ தாத்தா போறீங்க.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, மூணு மாசம் மாசமா இருக்கு.
ஏய், பொன் பொருள்லாம் அள்ளி அள்ளி கொடு.
அது ரெடியா வச்சுக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் போயோ உசாரா பார்த்துக்குவாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போய்
இவர்தான் நல்ல போதோ எடுத்து கொடுப்பாங்க.
ஆகட்டும் பாட்டி.
நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஜெராக்ஸ் எடுத்து வந்து போய் ஜெயிலுக்கு.
ஆகட்டும் பாட்டி போறது.
தளபதியாரே, ராஜேஸ்வரி கழுத்துல தொட்டு தாலி கட்டிய நேரம் மூத்த மனைவி விமலாதேவி மூன்று மாத கர்ப்பம்.